ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வரும். Reasoning இல் வந்து part 21 தான் பார்க்க போகிறோம். இந்த சம் எதில் கேட்டிருக்காங்கன்னா, நம்ம குரூப் 1 எக்ஸாம் தான். 2022இல் நடந்த குரூப் 1 எக்ஸாமில் தான் இந்த சம் கேட்டிருக்காங்க. இந்த இருக்கு பாருங்கள் இந்த sum. Find the missing number in the place of தன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் எப்படின்னு பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ஈஸியாக தான் முடிஞ்சிடும். ஆப்ஷன் வந்து ஈஸியாக நம்ம போட்டுடலாம். பாருங்கள், ஏழையும் நாலையும் பெருக்கணும் பார்த்துக்கோங்க. ஏழு நாங்கள் என்னாச்சு? 28ஆ? ஏழு நாளா 28. ஏழு இன்ட்டு நாலு. ஏழையும் நாலையும் பெருக்குனா நமக்கு வந்து என்னது? 28 வருதா? அப்போ மேலே உள்ள நம்பரை வந்து நம்ம கழிக்க போகிறோம். 20லேருந்து ஒன்றை கழிச்சா 27 ஆன்சர் வந்துருச்சா? அப்போ 27. அதே மாதிரி நம்ம இதை பண்ணோம்னா ஒம்போதையும் என்ன செய்யணும்? ஆறையும் பெருக்க போகிறோம். ஒம்போதையும் ஆறையும் பெருக்குனா என்ன வரும்? ஒம்பித்தாறா 54. 54லேருந்து மூணை கழிச்சா நமக்கு என்ன வரும்? 51 வரும். அப்போ ஆப்ஷன் வந்து சி. ஈஸியாக முடிஞ்சுதா? அவ்வளோதான். Thank you.